இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்தியர்களுக்கான நூற்று முப்பது மில்லியன் ஒதுக்கீடு இன ரீதியில் சர்ச்சையாக்க வேண்டாம். அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட்டில் இந்திய சமுதாயத்திற்காக ஒதுக்கப்பட்ட நூற்று முப்பது மில்லியன் ரிங்கிட்டை இன ரீதியில் சர்ச்சையாக்க வேண்டாம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். தமது தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கீழ் இந்திய சமுதாயத்திற்கு பல்வேறு வழிகளில் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்தியர்களை வர்த்தக ரீதியில் மேம்படுத்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் ஏராளமான நலத்திட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறார். அதன் மூலமாக பல மில்லியன் ரிங்கிட் இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழ் பள்ளிகளுக்கும் சிறப்பு நிதிகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் இவைகளை தனித்தனியாக அறிவிக்க முடியாது என இன்று ஊடகவியலாளர்களுக்கு அளித்த சிறப்பு பேட்டி ஒன்றில் நிருபர் எழுப்பிய கேள்விக்கு டத்தோஸ்ரீ அன்வார் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதனால் இந்தியர்களை அரசாங்கம் கைவிட்டு விட்டது என அர்த்தமாகாது. இந்தியர்களுக்கு அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இந்திய சமுதாயம் உட்பட அனைத்து சமூகத்தினருக்கும் மடானி அரசாங்கம் முறையான சேவைகளை வழங்கி வருகிறது என்றும் அவர் சொன்னார்.
கங்கார் தமிழ் பள்ளிக்கு கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் சிறப்பு வருகை. பெர்லிஸ் மாநிலத்தில் ஒரே தமிழ் பள்ளியான கங்கார் தமிழ் பள்ளிக்கு கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் சிறப்பு வருகை புரிந்தார். இப்பள்ளியில் பயிலும் ஒன்றாம் முதல் ஆறாம் ஆண்டு மாணவர்கள் அனைவருக்கும் கையடக்க கருவியை அமைச்சர் எடுத்து வழங்கினார். கல்வி அமைச்சரின் இந்த வருகை வரலாற்று பூர்வ வருகையாகவும் மாணவர்களின் கற்றல் கற்பித்தலுக்கு புத்துணர்ச்சியூட்டும் வகையில் அமைந்துள்ளது. இப்பள்ளியில் பயிலும் தொன்னூறு விழுக்காடு குறைந்த வருமானம் பெறும் மாணவர்கள் இணையம் வழி கல்வி கற்க இந்த கையடக்க கருவி ஏதுவாக இருக்கும் என நம்பப்படுகிறது. இவ்வேளையில் கல்வி அமைச்சுக்கும் பெர்லிஸ் மாநில கல்வி இலாக்காவிற்கும் கங்கார் தமிழ் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினருக்கும் தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தலைமை ஆசிரியர் உதயகுமார் கிருஷ்ணன் கூறினார். இந்த நிகழ்ச்சியை பள்ளியின் மாணவர் ஒருவர் மலாய் மொழியில் முழுவதுமாக பேசி வழி நடத்தியது அமைச்சரின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. குறிப்பாக மிகவும் தைரியமாக சரளமாக தேசிய மொழியை பேசும் தமிழ் பள்ளி மாணவரை கண்டு அமைச்சர் நெகிழ்ந்தார். அதோடு நிகழ்ச்சியின் இறுதியில் அனைத்து மாணவர்களும் மடானி அரசாங்கத்தின் பாடலை பாடினர். அமைச்சரும் மாணவர்களுடன் சேர்ந்து பாடல் பாடி மகிழ்ந்தார். தமிழ் பள்ளி மாணவர்கள் மலாய் மொழியில் மிகுந்த ஆற்றல் கொண்டுள்ளனர் என்பது இதன் மூலம் கல்வி அமைச்சுக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. அதே சமயம் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்ப தயங்கும் பெற்றோர்களுக்கும் இது ஒரு சமர்ப்பணமாக அமைவதாகவும் பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இந்திய பிரஜைகளுக்கான விசா விலக்கு சலுகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை நீட்டிப்பு. இவ்வாண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ள இந்திய பிரஜைகளுக்கான விசா விலக்களிப்பு சலுகையை அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது. அடுத்த ஆண்டு மலேசியா ஏற்கவிருக்கும் ஆசியான் தலைவர் பொறுப்பு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மலேசியாவுக்கு வருகை தாருங்கள் இயக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த விசா சலுகை நீட்டிப்பு அமைகிறது என்று உள்துறை அமைச்சின் தலைமை செயலாளர் டத்து அவாங் அலிக் ஜமான் தெரிவித்தார். முன்னதாக சீன நாட்டினருக்கு இதே போன்ற விசா சலுகை நீட்டிப்புக்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதே தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் என்று அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த விசா விலக்கு சலுகை தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யும் அதே வேளையில் மலேசியாவின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான விசா தாராளமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் அமைகிறது. இந்த விசா விலக்கு மூலம் இந்திய மற்றும் சீன நாட்டவர்கள் முப்பது நாட்கள் வரை விசா இல்லாமல் மலேசியாவுக்குள் பயணிக்க முடியும். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இரு தினங்களுக்கு இலவச டோல் சேவை. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதி என இரு தினங்களுக்கு நாடு முழுவதும் இலவச டோல் கட்டண சேவை அமல்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் நந்தாலிங்கி தெரிவித்தார். அனைத்து நெடுஞ்சாலைகளிலும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு ஒன்று மணி முதல் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை இலவச கட்டண சேவை அமல்படுத்தப்படும். நாட்டின் எல்லை பகுதியில் உள்ள Bangunan Sultan Iskandar toll, Johor, Tanjung Kupang ஆகிய இரு டோல் சாவடிகளை தவிர மற்ற அனைத்து நெடுஞ்சாலைகளிலும் இலவச டோல் சேவை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இலவச டோல் சேவைக்காக அரசாங்கம் முப்பத்தி எட்டு மில்லியன் நிதி ஒதுக்கியிருப்பதாக அமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். சென்னை பினாங்கு விமான சேவை இன்று முதல் தொடக்கம். சென்னையில் இருந்து மலேசிய நாட்டின் பினாங்கு தீவுக்கு நேரடி மற்றும் தினசரி விமான சேவை இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. மலேசிய நாட்டில் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதி பினாங்கு. அங்கு செல்ல சென்னையில் இருந்து நேரடி விமான சேவை இல்லாமல் இருந்தது. சென்னை பினாங்கு இடையே தினசரி மற்றும் நேரடி விமான சேவை வேண்டும் என்பது பயணிகளின் நீண்ட நாள் கோரிக்கை. இந்நிலையில் இண்டிகோ நிறுவனம் இன்று முதல் தினசரி மற்றும் நேரடி சேவையை வழங்க முன்வந்துள்ளது. இச்சேவைக்கு ஏர்பஸ் ஏ முன்னூற்று இருபது ரக விமானங்கள் இயக்கப்படுவதால் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் இதில் பயணிக்கலாம். சுற்றுலா மற்றும் வணிகத்திற்காக செல்வோருக்கு இந்த சேவை பயனுள்ளதாக அமையும் என நம்பப்படுகிறது.
நிவாரண மையத்தில் பதினைந்து வயது பெண் கற்பழிப்பு. கிளந்தானில் உள்ள பி பி எஸ் எனப்படும் வெள்ள நிவாரண மையத்தில் பதினைந்து வயது பெண் கற்பழிக்கப்பட்டுள்ளார். அம்மையத்தில் அறிமுகமான இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரால் அப்பெண் கற்பழிக்கப்பட்டுள்ளதாக மாநில போலீஸ் தலைவர் டாக்டர் முகமது யூசுப் மமாட் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தார் அளித்த புகாரின் அடிப்படையில் அந்த ஆடவன் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டான். பின்னர் நீதிமன்றத்தில் அந்த ஆடவன் தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்தான். இதனுடன் வீடுகளை உடைத்து திருடிய நான்கு சம்பவங்கள், ஒரு மோட்டார் சைக்கிள் திருட்டு மற்றும் பாலியல் குற்றச்சாட்டு என மொத்தம் ஏழு குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.